அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த எச்சில் கையால் காக்கா ஓட்ட மாட்டான் அப்படிங்கிற பழமொழி நம்ம கேட்டிருக்கோம். அது பொருள் தெரிஞ்ச விஷயந்தான். சாப்பிட்டு முடித்த பின்ன எச்ச கையாக இருந்தால் கூட காக்கா கத்தினா அதை விரட்ட மாட்டான். ஏன்னா கையில் இருக்கிற பருக்க கீழே விழுந்து காக்கா சாப்பிட போதுங்கிறதுக்காக அதை கூட தரமாட்டான். அந்த அளவு தனக்கு தனக்கு என்று வைத்துக் கொள்வான் என்று கேள்விப்பட்டிருக்கோம். இதே மாதிரி வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு எஜமானன் தன் வீட்டு வேலைக்காரனை கூப்பிட்டு, டேய் பக்கத்து வீட்டு போய் சுத்தியல் வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புவான். இவன் போய் பக்கத்து வீட்டில் போய் கேட்பான், எங்கள் ஐயா வந்து சுத்தியல் கேட்குறாரு கொடுங்க அப்படின்னு கேட்பான். அவன் சொல்லுவான், சுத்தியல் தர முடியாதையா, இல்லைன்னு சொல்லு அப்படிம்பான். இவன் சொல்லுவான், ஐயா சுத்தியல் இல்லைன்னு சொல்கிறாருங்க அப்படின்னு. இவன் திரும்ப அனுப்புவான், ஏய் கேளுடா பக்கத்து வீட்டில் போய் கேளு, எங்கள் ஐயா வந்து சுத்தியல் கேட்குறாரு, ஒரே ஒரு ஆணி ஒரு தட்டு தட்டணுமா, அதிகமாக அடிக்க வேண்டியதில்லை, உடனே கொடுத்துட்டேன்னு சொன்னார், போய் கேளு அப்படிம்பான். திரும்ப போய் கேட்பான், ஐயா எங்கள் ஐயா கேட்குறாருங்க, சுத்தியல் ஒரே ஒரு ஆணி ஒரு அடிக்கணுமா, அவ்வளோதான் கொடுங்க அப்படின்னு. சுத்தியல் என்கிட்ட இல்லை தர முடியாது அப்படி திரும்ப அனுப்பிடுவான். இவன் வந்து சொல்லுவான், ஐயா சுத்தியல் தரமாட்டேங்கிறாருங்க அப்படின்னு. சரிப்போ அவங்க கிடக்கிற கஞ்ச பையன், நம்ம வீட்டில் சுத்தியல் இருக்குடு, அதை எடுத்து அடிப்போம் அப்படின்னாலும். அதாவது தன்னுடைய கஞ்சத்தன் எப்படிங்கிறதுக்காக உதாரணம். தன்னிடம் இருக்க சுத்தியல் அடித்தா கூட தேஞ்சிருமா, அதுக்காக ஓசியில் பக்கத்தில் வாங்கினா அடித்தா என்ன என்று ஒருத்தன் நினைக்கின்றானாம். இப்படி தன்னிடம் இருப்பதை விட பிறரிடம் வாழ வேண்டும் என்று நினைப்பது ரொம்ப கொடுமையான விஷயம்தான். சில பேர் அப்படித்தான் ரொம்ப கருமித்தனமாக பயந்து பயந்து பணத்தை சேர்க்கவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், நான் சிறு வயதில் இருக்கின்ற போது நான் அறிவேன். அவர் என்ன செய்வார், திருச்சியிலிருந்து சென்னைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருந்தது, வேகமாக வர பஸ் இருந்தது. ஆனால் அதில் பணம் அதிகம் என்பதற்காக அவர் பேசஞ்சர் ரயிலில் ஏறுவார். அந்த பேசஞ்சர் ரயில் ஊரெல்லாம் சுற்றி 12-13 மணி நேரம் கழிச்சா சென்னைக்கே வரும். ஆனால் அப்போது டிக்கெட் 10 ரூபா தான் அந்த திருச்சியிலேருந்து சென்னைக்கு. நான் சொல்கிறேன் 40 வருஷத்துக்கு முன்னால். எக்ஸ்பிரஸ் ரயிலோ பஸ்ஸோ வந்தால் பணம் கூட. பணத்தை மிச்சம் பிடிப்பதற்காக ஒரு நாள் முழுவதும் அவர் அப்படியே ரயிலில் வருவார். இப்படி சேர்த்த அவருக்கு துரதிருஷ்டவசமாக நோய் வந்து சீக்கு வந்து பல நாட்கள் ஆஸ்பத்திரியிலே இருந்து பாடுபட்டு சேர்த்த பணம் இந்த நோய்க்காகவே போய்விட்டது என்று நாம் அறிவேன். இப்படி இவ்வளவு பயந்து பயந்து சேர்க்கணுமா என்றால் வாழ்க்கையில் அப்படி கருமித்தனமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஊதாரித்தனமாக செலவழிக்கக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் அத்தியாவசியமாக இருக்கின்ற சின்ன சின்ன சௌகரியங்களை அனுபவிக்கலாம். அப்படி இல்லை என்றால் கூட தனக்கு போக பிறரோடு பகிர வேண்டும் என்பதைத்தான் பாரத நாடு நமக்கு சொல்லி வருகிறது.
விதுர நீதி என்ன சொல்லுதுன்னா, செல்வம் இருந்தும் வழங்காது இருப்பவன் கழுத்தில் கல்லை கட்டி நீர்த்தேக்கத்தில் போடணும் அப்படின்னு விதுர நீதி சொல்லுகின்றது. இப்போ எவன்கிட்ட ஒருத்தர் பணம் இருந்து அதை அடுத்தவன் தரமாட்டேன்னு சொல்கிறானோ அவன் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவன், அவன் கழுத்தில் கல்லை கட்டி அப்படியே தண்ணியில் தூக்கி போடு என்று விதுரர் சொல்லுகின்றார். அப்போது மனிதனாக பிறந்தவன் பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும், ஈகை கொடுத்து வாழ வேண்டும் என்பதைத்தான் பாரத நாடு மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவூட்டுகின்றது. சரி, அப்படி இருக்கின்ற பொழுது இப்படி கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்ட ஒருவன் திடீரென்று கொடுக்க முடியாமல் வறுமையில் சென்றான் என்றால் அவன் நிலை எப்படி இருக்கும் என்பதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் இந்த குறள் மூலம் நமக்கு நினைவூட்டுகின்றார். அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். சாதலின் இன்னாதது இல்லை, இனிது அதுவும் ஈதல் ஏயாக்கடை என்று ஈகை அதிகாரத்திலே 230வது குறளை சொல்லுகின்றார். இதன் பொருள் என்ன என்று சொன்னால், இறந்து போதல் என்பது உண்மையிலே ஒரு துன்பகரமான விஷயம்தான், யாரும் எளிதில் சந்திக்கக்கூடிய விஷயம் அல்ல, கொடுமையானது. இறப்பு என்பது சரீர வாழ்க்கையில் என்று பார்க்கின்ற பொழுது மிக மிக கொடுமையானது தான், மிக மிக சங்கடமானது தான். அதை யாரும் நேரடியாக சந்திக்க முடியாது, சந்திக்க விரும்ப மாட்டார்கள் என்பதை நாம் அறிவோம். ஆனால் இந்த சாவு என்பதை விட மிக கொடுமையானது எது என்று சொன்னால், வறியவர் ஒருவர், பணம் இல்லாத ஒருவர் வந்து நம்மிடம் உதவி கேட்கின்ற பொழுது அந்த உதவிக்கு செய்ய முடியாமல், அவர் கேட்கின்ற அந்த பொருள் உதவியோ வேறு உதவியோ செய்ய முடியாமல் போகின்ற பொழுது கொடுத்து பழகியவனுக்கு அந்த உள்ளம் துடிக்குமாம். அந்த துடிப்பு இருக்கிறதே, அது இறப்பின் துடிப்பை விட மிக கொடுமையானது என்று வள்ளுவர் சொல்கின்றார். அப்போ என்ன அர்த்தம்னா, நாம் கொடுத்தல் என்பது அவ்வளவு உயர்ந்தது. கொடுத்து பழகியவன் என்பவன் கொடுத்தால்தான் மகிழ்வான், பிறர் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார் இந்த குறள் மூலமாக. இது வள்ளுவர் சொல்வதற்கு ஏற்ப இன்றைக்கு பாரத நாட்டிலே ஒரு இயக்கம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த இயக்கம் இல்லை என்றால் இன்றளவும் நாட்டிலே தர்ம சிந்தனை இருக்குமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். என்ன என்றால், ராஷ்டிரிய சுயம் சேவ சங்கம் என்கின்ற இந்த அமைப்பு தான் தன்னார்வ தொண்டர்களை கொண்ட அமைப்பு. தானாக முன்வந்து இந்த தேசத்திற்கு வேண்டிய சேவையை செய்கின்றவர்கள், பணியை செய்கின்றவர்கள், கடமையை செய்கின்றவர்கள், தன்னை மறந்து பிறருக்கு உதவ வேண்டும் என்பதை வாழ்க்கையாக கொண்டவர்கள். ஏனென்றால் நம் பாரத நாட்டிலே தனிநபர்கள் அனைவருமே நல்லவர்கள் தான். ஆனால் ஒரு தேசிய வாழ்க்கை, தேசிய உணர்வு, சமுதாய உணர்வு இல்லாமல் போன காரணத்தினாலே இயல்பாகவே மனிதனாக என்பவன் தனக்கென வாழாமல் தன் வாழ்க்கையோடு பிறருக்காகவும் வாழ வேண்டும் என்பதை தினம் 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 நினைவூட்டி உள்ளத்தில் நிறுத்த வேண்டும் என்பதற்காக பரோபகாரம், ஈதல் என்பதை வலியுறுத்துவதற்காக ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் இயங்குகிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தில் இருக்கின்றவர்கள் சமுதாய பணி என்று வருகின்ற போது சொல்லட்டும் செய்கிறேன் பார்க்கலாம் பண்றேன் என்று இல்லாமல் இயல்பாகவே களத்திலே குதித்து சில நேரங்களிலே இன்னுயிர் ஈந்திருக்கின்றார்கள். கேரளாவிலே வெள்ளம் வந்தபோது அந்த பணியிலே ஈடுபட்ட காலகட்டத்தில் இறந்தவர்கள் உண்டு. கொரோனா காலத்தில் ஈடுபட்டு கொரோனா தாக்கப்பட்டு இறந்தவர்கள் உண்டு. இப்படி அவற்றையெல்லாம் கடமையாக செய்தவர்கள். ஏனென்றால் ஒரு தேவை என்று வந்த பொழுது அந்த தேவைக்கு என்னால் உதவ முடியாமல் போனால் மனது துடிக்குமாம் அவர்களுக்கு, அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு. ஆகவே தேசத்தின் நாடி துடிப்பை அறிந்த அவர்கள் இந்த தேசத்திற்கு தொண்டு செய்வதே தன் தலையாய கடமை செய்துகின்றவர்கள். ஐயன் திருவள்ளுவர் சொன்னபடி ஈகை பிறருக்கு கொடுத்து கடமையாக நினைத்து கொடுத்து வாழ்ந்தவர்கள். அத்தகைய இயக்கத்தினுடைய அந்த தாக்கத்திலே நாமும் கூட நம்முடைய சமுதாயத்திலே வாழ்ந்து இந்த தேசத்தை உயர்த்துவோம் என்று ஐயன் திருவள்ளுவர் இந்த குறள் மூலம் சொல்வதாக எடுத்துக்கொள்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.